சுபமான ஆரம்பத்திற்கு இந்த பொங்கல் கொண்டாட்டம் பாரிய ஆசீர்வாதமாக அமைய பிரார்த்திப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தனது தைத்திருநாள் வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களின் நற்பண்புகள், நல்லிணக்கம் என்பவற்றை மேம்படுத்தி சமூக மாற்றத்திற்கான ஆரம்பமாக கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ள சமயத்தில் தைப்பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவது மகிழ்ச்சி அளிக்கிறது. இலங்கை மற்றும் உலகளாவிய இந்து பக்தர்கள் மற்றும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் நல்லிணக்கம் மற்றும் நன்றியுணர்வு நிறைந்த வளமான மற்றும் மகிழ்ச்சியான தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் என தனது வாழ்த்துச் செய்தியில் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை சீனாவிற்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு நாட்டிலிருந்து புறப்பட்டுள்ளார். கட்டுநாயக்கா விமான நிலையத்தின் சாதாரண பயணிகள் முனையம் வழியாக ஜனாதிபதி மற்றும் அமைச்சர்களான விஜித ஹேரத், பிமல் ரத்நாயக்கா உள்ளிட்ட தூதுக்குழு ஒன்றும் புறப்பட்டு சென்றுள்ளது. இலங்கை மற்றும் சீனாவிற்கு இடையிலான பல்வேறு ஒப்பந்தங்கள் ஜனாதிபதியின் இந்த விஜயத்தின் போது கைச்சாத்திடப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பருத்தித்துறை காந்தியூர் புலோலி பகுதியில் நேற்று திங்கட்கிழமை கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்ட சந்தேக நபரை 5 லீட்டர் கசிப்புடன் பருத்தித்துறை போலீசார் கைது செய்துள்ளனர். கசிப்பு உற்பத்தி தொடர்பாக பருத்தித்துறை போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற இரகசிய தகவலை அடுத்து பிரதான போலீஸ் பரிசோதகர் ஜெயந்த அமரசிங்க தலைமையில் IP Samankumara வழிகாட்டுதலில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் தனது வீட்டில் உள்ள தண்ணீர் தொட்டியில் ஒன்றிலேயே கசிப்பு உற்பத்தியினை மேற்கொண்டிருந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டதுடன் கோடா ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதேவேளை கற்கோவளம் புனித நகர் பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவரையும் பருத்தித்துறை போலீசார் கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற கடுகதி புகையிரதத்தின் முன் பாய்ந்து இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரை மாய்த்த சம்பவம் நேற்று திங்கட்கிழமை மீசாலை கமநல சேவைகள் திணைக்களத்திற்கு முன்பாக உள்ள புகையிரத பாதையில் இடம்பெற்றுள்ளது. கொடிகாமம் வெள்ளாம்போக்காட்டி பகுதியைச் சேர்ந்த 19 வயதான நவரத்னம் நவாஸ்கரன் என்னும் இளம் குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரை மாய்த்துள்ளார். திருமணமாகி 2 மாதங்களேயான நிலையில் இச்சம்பவம் நிகழ்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா சீனாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள நிலையில் 5 அமைச்சுக்களுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதியின் கீழுள்ள 3 அமைச்சுக்களான டிஜிட்டல் பொருளாதாரம், பாதுகாப்பு மற்றும் நிதி திட்டமிடல், பொருளாதார அபிவிருத்தி ஆகிய 3 அமைச்சுக்களுக்கும் வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள், சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு என்பவற்றுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அரசியல் தீர்வு விடயம் தொடர்பில் பொதுவான நிலைப்பாட்டை எடுக்க தமிழ் தலைவர்கள் அனைவரும் ஓரணியில் சங்கமிக்க வேண்டும் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். தேசிய இன பிரச்சினைக்கான தீர்வு விடயம் தொடர்பில் தமிழ் கட்சிகள் ஒவ்வொன்றும் வெவ்வேறு நிலைப்பாடுகளுடன் இருக்கின்றன. தமிழ் மக்களின் பிரதிநிதிகளான அவர்கள் அனைவரும் ஓரணியில் இணைந்து தீர்வு விடயம் தொடர்பில் பொதுவான நிலைப்பாட்டை தெரிவித்தால் அது தொடர்பில் தாம் ஆராய்ந்து தீர்க்கமான முடிவை அறிவிப்போம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் ஸ்ரீதரன் தலைமையிலான இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவை சந்தித்து தீர்வு விடயம் தொடர்பில் தங்கள் நிலைப்பாட்டை தெரிவித்தார்கள் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிடைத்திருக்கும் சந்தர்ப்பத்தினை விவேகமாக பயன்படுத்தி இந்திய கடற்தொழிலாளர் பிரச்சினைக்கு காத்திரமான தீர்வினை பெற்றுக்கொள்வதற்கு இந்தியா சென்றுள்ள தமிழ் பேசும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் முயல வேண்டும் என்று EPDP கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் தற்போது இருக்கின்ற இலங்கை தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்திய கடற்தொழிலாளர்களின் விவகாரம் தொடர்பாக தமிழக முதல்வர் உட்பட தலைவர்களுடன் கலந்துரையாடி எமது கடற்தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் அவலங்களை எடுத்துரைக்க வேண்டும். அதே போன்று தமிழக மக்களுக்கும் உண்மைகளை தெளிவுபடுத்தும் வகையில் செயற்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கடந்த காலங்களில் குறித்த பிரச்சினையை சுமூகமாக தீர்ப்பதற்கு எம்மால் பல்வேறு முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. குறிப்பாக தமிழக முதல்வர் உட்பட தமிழர்களை சந்தித்து ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் அவை சாத்தியமாகவில்லை. எனவே தற்போது கிடைத்திருக்கின்ற அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி எமது வளங்கள் அளிக்கப்படுவதையும் எமது கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதார சுரண்டல்களை நிறுத்துவதற்கும் முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இடைத்தரகர்களிடமிருந்து விவசாயிகள் காப்பாற்றப்பட வேண்டும். விவசாயிகளின் உற்பத்தி பொருட்களுக்கு நியாயமான சந்தை விலை கிடைக்க வேண்டும். அதற்கு ஏற்ற வகையில் பொருளாதார மத்திய நிலையங்களை இந்த ஆண்டு மீள திறப்பதற்கு திட்டமிட்டு வருகிறோம் என வடக்கு மாகாண ஆளுநர் நாவென்னா வேதநாயகம் தெரிவித்துள்ளார். மரவன்புலோ கமக்கார அமைப்பின் ஏற்பாட்டில் நெல் அறுவடை விழாவும் கமக்காரர் கௌரவிப்பு நிகழ்வும் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற போதே இதனை அவர் கூறியுள்ளார். விவசாயமும் கடற்தொழிலும் எமது மாகாணத்தின் முக்கியமான பொருளாதார தூண்கள். அவை இரண்டையும் சார்ந்த தொழிற்சாலைகள் எமது பிரதேசத்தில் எதிர்காலத்தில் உருவாக்கப்பட வேண்டும். அப்போதுதான் அந்த உற்பத்தி பொருட்களை பெறுமதி சேர் பொருட்களாக மாற்றியமைக்க முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். துருது போயா தினத்தை முன்னிட்டு கொழும்பிலுள்ள இந்திய உயர் காரியாலயம் மாளிகா கந்தாவில் உள்ள மகாபோதி அக்ரஸ்ரவக்க விகாரையில் புத்த சரணம் கச்சாமி என்னும் கண்காட்சி தொடரை நேற்று திங்கட்கிழமை ஆரம்பித்து வைத்துள்ளது. புத்தரின் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க அத்தியாயங்களை சித்தரிக்கும் ஓவியங்கள், நவீன இந்திய கலையின் சின்னங்கள் ஆகியவற்றால் இவை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இதே நேரம் அம்பாந்தோட்டையில் உள்ள இந்திய துணை தூதரகம் துருது போயா தினத்தை முன்னிட்டு கசகல ராஜமகா விகாரையில் இலங்கையின் கண்கள் மூலம் இந்தியா என்ற தொனிப்பொருளில் புகைப்பட கண்காட்சியையும் ஏற்பாடு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.